திருச்சி துவாக்குடி திருநெடுங்களநாதர் ஆலயத்தில் தருமபுரம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சுவாமி தரிசனம் செய்தார். திருச்சி மாவட்டம் துவாக்குடி அருகே உள்ள திருநெடுங்களநாதர் திருஞான சம்பந்த பெருமானால் இடர்களையும் பதிகம் பாடல் பெற்ற திருத்தலம் அருள் தரும் ஒப்பில்லா நாயகியுடன் அருள்மிகு திருநெடுங்களநாதர் திருக்கோயில் திருநெடுங்களம் ஆலயத்தில் தனுர் மாத மார்கழி வழிபாடு தனுர் மாத திருத்தல வழிபாட்டுக்கு வருகை தந்த திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் திருமுறை செப்பேடு கண்ட ஜெகத்குரு தருமபுரம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீகைலை மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு சிவாச்சாரியார்கள் சுவாமிக்கு கும்பம் மரியாதை செய்தனர். அதன் பிறகு ஆலயத்தில் உள்ள விநாயகர், முருகன், திருநெடுங்களநாதர், நித்திய சுந்தரேஸ்வரருக்கு ருத்ர திரிசதி அர்ச்சனை, வாராகி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சென்று சிறப்பு தரிசனம் செய்தார். முருகனுக்கு விசேஷமான கடம்ப மரத்தை நட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த வழிபாட்டில் சிவாச்சாரியார்கள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மார்த்தானாம் மார்க்கசீரிஷம் என்று வேதம் சொல்லுகிறது. தனுர் மாதம் மிக உயர்ந்த மாதமாக போற்றப்படுகிறது. ஒரு வருடத்தினை இரண்டு அயனங்களாக பிரிப்பார்கள். தட்சிணாயனம், உத்தராயணம் என்று. உத்தராயணம் என்பது தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் நிறைவாக, ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் ஈராக தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த புண்ணிய ஒவ்வொரு வருடத்திலே இரண்டு இரண்டு மாதங்கள் ஒவ்வொரு சிறு காலங்களாக பிரிக்கப்படுகிறது. எப்படி ஒரு நாளை ஆறு பொழுதுகளாக ஆறு காலங்களாக பிரித்து கோயில் வழிபாடு செய்கிறோமோ அதே போன்று அதில் இரண்டு மாதங்களில் இது விடியற்காலை பொழுது. இந்த பொழுதிலே தான் தேவர்கள் எல்லாம் திருக்கோயில்களை புவனியில் போய் பிறவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி என்று சொல்லி இந்த பூமிக்கு வருகின்றார்கள். வந்து அவர்களெல்லாம் கோயில் தரிசனம் செய்வதனால் நாமும் இந்த திருக்கோயில்களில் வழிபாடு செய்தால் நமக்கும் அந்த ப திரு அவர்களுடைய ஆசியும் கிடைக்கும் என்பதனால் திருக்கோயில் வழிபாடுகளை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே தனுர் மாதம் என்பது ஓசோன் என்கின்ற அந்த காற்றானது இப்போதுதான் கிடைக்கிறது. இதில் இந்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி முப்பது நாட்களும் இதை வந்து சைவர்களும் வைணவர்கள் திருப்பாவை முப்பது பாடல்களையும் பாடி விரதம் நோற்பார்கள். பெண்கள் எல்லாம் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசை எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கடிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் என்று காட்டுதற்கிணங்க நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்றும் நல்ல மழை பொழிய வேண்டும் என்பதற்காகவும் பெண்கள் நோன்பு நோக்கிறார்கள். இந்த மாதத்திலே யாரெல்லாம் திருக்கோயில்கள் வலம் வருகிறார்களோ அவர்கள் ஆரோக்கியமாகவும் உடல் நலத்தினோடும் திருமணம் தடைப்பட்டிருக்கின்றவர்களுக்கு திருமணம் கிடைப்பதும் நல்ல மழை வளத்தோடு கூடிய நாடு செழுமை பெறுவதற்காகவும் இந்த தனுர் மாத பூஜையானது சிறப்புற இந்த கோயில் வழிபாடை செய்ய வேண்டும். அதனால்தான் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கோயிலை சார்ந்த குடிகளாக வாழ்கின்ற நம்முடைய சமூகம் இந்த கோயில்களை ஒரு திருவிழா என்று எடுத்துக்கொண்டால் எல்லா சமூகத்தினருக்கும் அதில் தொடர்பு இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த கோயில்கள் வழிபாடு. இந்த கோயில் வழிபாட்டிலே அடியார் பெருமக்கள் எல்லாம் பங்கு பற்றி எல்லா நலன்களும் வளங்களையும் பெற வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். அதான் ஏன்னா இன்றைக்கு பல தீய செயல்களில் மாணவர் சமுதாயம் ஈடுபடுகிறார்கள். அதற்கு இந்த திருக்கோயில்களில் வந்தால் நாயன்மார்கள் திருக்கோயில் பழக்க வழக்கங்களை தெரிந்து கொண்டால் அதன் மூலமாக அவர்கள் நல்வழ நல்லொழுக்கம் பெறுவார்கள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நம்முடைய வைத்தீஸ்வரன் கோயிலில் முத்தையா புறப்படுகின்ற போது அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு தான் வெளியில வருவார். திரும்பி வந்த பிறகும் அப்பா அம்மாட்ட சொல்லி அம்பாள் சன்னதியில நின்று அவருக்கு பால் கொடுத்து அம்பாள் உள்ள அழைத்து செல்வார்கள். இப்படி ஒரு முறைமையை அங்க வைத்திருக்கார்கள். இன்னும் இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் இருக்குது. அப்படிதான் பெற்றோர்களினுடைய அனுமதியோடு தான் இந்த குழந்தைகள் வெளியிலே செல்வதும் உள்ளே வருவதும் என்கின்ற ஒரு, இப்ப எங்க பிள்ளைன்னு கேட்டா எங்க போயிருக்கான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இது போன்ற இதுகள் எல்லாம் நம்ம கோயில்களுக்கு வந்தாதான் அந்த பழக்க வழக்கங்களை தெரியும். அதே போன்று இன்றைக்கு முதியோர் இல்லங்கள் பிள்ளைகள் வந்து தனக்கு கிடைத்த சொத்துக்களை எல்லாம் பறித்து கொண்டு முதியோர் இல்லங்களில கொண்டு போய் பிள்ளைகளை பெற்றோர்களை சேர்க்கிறார்கள். அது கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய வைத்தீஸ்வரன் கோயில்ல சொத்தெல்லாம் வைத்தியநாத சாமி பேர்ல இருக்கும். கணக்கு அன்றன்றைக்கு கணக்கு பார்ப்பது யார் என்று சொன்னால் பிள்ளை முருகன் முத்தையா தான் கணக்கு பிடிக்கிறார். அப்படி ஒரு முறைமையை சாவி அவங்க கையில இருந்தாதான் அவர்கள் பெற்றோர்கள் மதிப்பார்கள் என்பதை காட்டும் முகமாக அது கோயிலில் இருக்கிறது. கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுகளை எல்லாம் பின்பற்றுவதேயானால் குழந்தைகள் தீய செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் மாணவ செல்வங்களுக்கு திருக்கோயில்கள் நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்கப்படுகிறது. ஏற்கனவே இருந்த நீதி போதனை வகுப்பு மாரல் கிளாஸ் அது என்றைக்கு இந்த அரசுகள் நீக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து இந்த இப்ப நடக்கின்ற தீய செயல்கள் எல்லாம் அலங்கோலமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தடை ஏற்பட வேண்டும் என்றால் மாணவர்கள் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் நல்ல கோயில்களை சார்ந்த கல்வி நாயன்மார்களுடைய வரலாறுகளும் நீதி போதனை மாரல் கிளாஸ் மீண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டும்.
நன்றி.